tnpsc group 4 தேர்வர்கள் அனைவருக்கும் வணக்கம். TNPSC group 4லேருந்து ஒரு மிக முக்கியமான அப்டேட் நமக்கு கிடச்சிருக்கு. நிறைய தேர்வர்கள் நம்மக்கிட்ட கேட்குற கேள்வி என்னென்னா, TNPSC group 4னுடைய vacancy வந்து ஃபர்தராக இன்க்ரீஸ் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து கேட்டுட்டு இருக்கீங்க. நம்ம கிடச்சிருக்கிற தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக TNPSC group 4உடைய vacancy வந்து இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி தகவல் தான் கிடச்சிருக்கு. ஏன்னா டிஎன்பிஎஸ்சி வந்து தற்போது துறை சார்ந்த கணக்கெடுப்பில் ஈடுபட்டு இருக்காங்க. குரூப் 4 தரத்திலான கிட்டத்தட்ட 50,000த்திற்கும் மேற்பட்ட பணியிடங்கள் வந்து காலி பணியிடங்களாக இருக்குது. ஸோ அதை வந்து குரூப் 4ல் வந்து இப்போ ஆட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு. அதுக்கு வந்து பார்த்தோன்னா எந்தெந்த துறையில் எவ்வளோ எவ்வளோ வேகன்சி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு துறை வாரியான கணக்கெடுப்பு அப்படிங்கிறது நடந்துட்டுருக்கு. எப்போவுமே கவுன்சிலிங்க்கு முன்னாடி பேக்லாக் வேகன்சி அப்படிங்கிறது இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி அந்த மாதிரி கண்டிப்பாக இந்த மாதிரி இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், போன டைமும் வந்து பார்த்தீங்கன்னா பேக்லாக் வேகன்சி அப்படிங்கிறது கவுன்சிலிங்க்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணாங்க. இந்த மாதிரியும் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. அப்படி வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணால் அந்த பார்டரில் இருக்குங்க இல்லையா, ஒரு கொஞ்சம் மார்க் டிஃப்ரெண்ட்டில் பார்டரில் இருக்காங்க, ஜாப் வாய்ப்பு கிடைக்காம போயிடுமோ அப்படிங்கிற மாதிரி பார்டரில் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக அமையும். அவங்களுக்குலாம் ஜாப் கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறையவே இருக்குது. கண்டிப்பாக TNPSC group 4னுடைய vacancy வந்து இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிறதுல எந்த சேஞ்சஸும் இல்லை. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். டிஎன்பிஎஸ்சி தரப்புலேருந்து அஃபிஷியல் அப்டேட் அப்படிங்கிறது வரும். வந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம சேனல் நான் அப்டேட் பண்ணுவேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட் கிடைச்சாலும் நான் வீடியோ போட்டோன்னே அது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். நன்றி.